ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் வினோத். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் யாருன்னா, எக்கச்சக்கமான ஃபோன்ஸும் லேப்டாப்பையுமே ரிவ்யூ பண்ண ஒரு மனுஷனை இப்போ மக்கள் யூடியூபர்ஸ் எல்லாருமே வச்சு அவங்க ஃபேமிலியே ரிவ்யூ போட்டு காலி பண்ணிட்டு இருக்காங்க. அது யாருன்னா, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வருஷமா டெக் பாஸில் சுற்றி இருந்தவர். டெக் பாக்ஸுக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்ததுனால இப்போ டெக் சூப்பர் ஸ்டார்னு அவரே ஒரு தனியாக சேனல் ரன் பண்ணிட்டு இருக்க சுதர்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், நேற்று அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அது அவங்களோட காதல் மனைவி வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு கம்ப்ளைண்ட்னா, அவங்கள வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் 10 லட்ச ரூபாய் வீடு கட்டுறதுக்கு வேணுன்ற மாதிரி ஒரு வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்கன்ட்டு கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வீட்டில் இருக்கிற அவங்க அப்பா அம்மா அப்புறம் இவரு மொத்தமாக கிட்டத்தட்ட 5 பேத்து மேலே, எப்படி கிட்டத்தட்ட ஒரு 5 பேத்து மேலே இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதை சம்பந்தமாக சுதர்ஷன் சைட்லேருந்து எந்த ஒரு அறிக்கையோ இல்லை எந்த ஒரு ஆப்போசிஷனான ஒரு ரிப்போர்ட்டுமே அவர் சைட்லேருந்து இப்போ வரைக்குமே வரல. ஸோ சுதர்ஷன் நேற்று இருந்து எங்கே இருக்காதுன்ட்டு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. அந்த மனைவியுமே வந்து ஒரு டாக்டர். அவங்க வந்து என்னால் முடிஞ்சது ஒரு 5 lakhs வந்து கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே 10 லட்ச ரூபாய் கேட்டு அவங்க ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்காங்க. அவங்கள வந்து கொலை செஞ்சிருவேன்ட்டு மிரட்டின மாதிரியுமே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பல பொருட்களை ரிவ்யூ பண்ண உங்களையவே கடைசியாக வந்து வாழ்க்கை எங்கே வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி டெக் பாஸில் ஒரு பயங்கரமான பிரச்சனை போயிருந்தாது, இது இப்போ தான் வந்து முடிஞ்சிருக்கு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பி உங்கள் லைஃபே ஒரு பிரச்சனை மாதிரி ஆயிருக்கு. அதை நிறைய பேர் ரிவ்யூ எடுக்கிற மாதிரி ஒரு கண்டிஷனில் போயிருக்கு. ஸோ நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்களா இல்லையான்ட்டு விசாரணையில் தான் தெரிய வரும். இப்போதைக்கு நிறைய இடத்துல வரதட்சணை பிரச்சனை அது இதுன்னு நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வரதட்சணை பிரச்சனையெல்லாம் இல்லாமல் போகிறதுக்காக என் சைட்லேருந்து இந்த ஒரு பிரச்சனை பெருசாச்சுன்னா உண்மையாக என்னவோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தண்டனை என்ன கிடைக்கணுமோ அதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதே போல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.